Hello viewers, இன்றைக்கி ஆடி கிருத்திகை. அதனால் நானும் என் ஹஸ்பண்டும் முருகன் கோவிலுக்கு வந்திருந்தேங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்க முத்துக்குமாரசுவாமி கோவில் தாங்க. இந்த கோவில் திருச்சி கோயம்புத்தூர் ஹைவேஸில் இருக்குங்க. மாதப்பூர்னு முன்னாடியே போர்டு இருக்கும். அந்த போர்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் தெரியும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்துடலாங்க. கோவிலோட என்ட்ரன்ஸ் இப்படி தாங்க இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி திருக்கல்யாண அரங்கம்னு ஒரு மண்டபம் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் பாத விநாயகர் இருப்பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் இருக்கும். சுமார் 50-60 படிக்கட்டுகள் இருக்குங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில் இருக்குங்க. அதுவும் இல்லாத இந்த விநாயகர் கோவில் பார்த்தீங்கன்னா அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா இருக்கிற இடத்துல இந்த விநாயகர் வீட்டு இருக்காருங்க. இவரை கும்பிடுறது ரொம்பவே ஸ்பெஷலுங்க. முதல்ல இந்த விநாயகரை நாங்கள் கும்பிட்டு போனோங்க. அதுக்கப்புறம் பாத விநாயகரையும் தரிசனம் செஞ்சுட்டு படி ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா யார் வேணால் ஈஸியாக ஏறி போயிடலாங்க. அந்த அளவுக்கு தாங்க இருக்கும். வருஷத்துலேயே 3 கிருத்திகை மட்டும் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன கிருத்திகைன்னு பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, அதுக்கப்புறம் முருகன் பிறந்த மாதமான கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை தாங்க. இந்த 3 கிருத்திகையும் ரொம்ப ஸ்பெஷலுங்க. அதனால தாங்க கோயிலுக்கு வந்திருந்தோம். மலை மேலே இருந்து பார்க்கும்போது கீழே இப்படி தாங்க இருக்கும். கோயிலுக்குள்ளே வந்ததும் முதல் சந்நிதியில் முருகப்பெருமான் இருக்காருங்க. இங்கே இருக்கிற முருகன் கிழக்கு பார்த்து இருக்காருங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க சந்நிதியில் அம்மனும், அதுக்கு பக்கத்தில் சிவபெருமானும், சுற்றி வர பாதையில் சூரியன், தட்சிணாமூர்த்தி, கன்னிமூல கணபதி, அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரனுக்கு தனி சன்னிதானமும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலபைரவர், சந்திரன், நவக்கிரகங்கள் இவங்க எல்லாருக்கும் தனித்தனி சந்நிதி இருக்குங்க. எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு கோவிலை விட்டு வெளியே வந்துட்டாங்க. இந்த பாதை பார்த்தீங்கன்னா கிரிவல பாதைன்னு சொல்லுவாங்க. கோவிலில் விசேஷ நாட்களில் மட்டும் கூட்டம் அதிகமாக இருக்கிற அன்னைக்கு இந்த வழியாக எல்லாரும் வருவாங்க. அந்த வழியாக தான் கீழே இறங்கிட்டு இருக்கோங்க. இங்கே கீழே இறங்குற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குங்க. அங்கே இருக்க ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோங்க. இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா பாறையில் வரைஞ்சிருக்காங்க. கோயிலோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். இந்த கோவில் வந்து மலை கோயில்னு சொல்ல முடியாதுங்க. சின்ன குன்றின் மேல் தாங்க இருக்கு. கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவே சிறப்புங்க. இன்னைக்கு கிருத்திகைங்கிறதுனால கோயிலில் கொஞ்சம் கூட்டம் இருந்ததுங்க. இப்போ நாங்கள் வர பாதை பார்த்தீங்கன்னா கிரிவல பாதைன்னு சொல்லுவாங்க. இந்த வழியாக தாங்க கிரிவலம் வருவாங்க. திருவண்ணாமலையில் வர மாதிரி இங்கேயும் கிரிவலம் வருவாங்க. பங்குனி உத்திரம், தைப்பூசம் இந்த நாட்களில் ரொம்பவே கூட்டமாக இருக்குங்க. விசேஷ பூஜைகளும் நடக்குங்க. இங்கே கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கும் பண்ணிக்கலாங்க. சுற்றிலும் காடு, அமைதியான சூழல், ரம்யமான கோவில், அழகான முருகன் தரிசனம், இதெல்லாம் பார்த்து முடிச்சதும் மனசே ஒரு மாதிரி அமைதியாயிடுச்சுங்க. இது சுனைன்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் கூட வற்றாமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. பல்லடத்தில் இருந்தீங்கன்னா இந்த கோவிலை ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.